உங்கள் அக்னி வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக அரசு தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அதில் பணத்தை அள்ளி கொடுக்கின்ற, அரசுக்கு வருமானத்தை ஈட்டித் தருகின்ற போக்குவரத்து துறையில் 5 போக்குவரத்து துறை ஆணையர்கள் இதுவரைக்கும் மாற்றப்பட்டார்கள். இவர்கள் ஏன் மாற்றப்பட்டார்கள் என்றால், இவர்கள் என்ன சாதனை செய்தார்கள் என்பது தான் நம்மளுடைய கேள்விக்குறி. திமுக அரசு வந்த உடனே நடராஜன் என்கிற ஐஏஎஸ் அதிகாரி இந்த போக்குவரத்துறை ஆணையராக பணிக்கு வருகிறார். திமுக அரசு இவரை நியமனம் பண்ணுது. அப்போ இந்த துறையில் கண்ணப்பா வந்து அமைச்சர், ஆட்சி அமைக்கிறாங்க. கண்ணப்பா அமைச்சராக வர்றார், போக்குவரத்துறை அமைச்சராக வர்றார். இந்த அமைச்சர் வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பகுதி அலுவலகம், வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் மொத்தம் 144 அலுவலகம் இருக்குது. இதில் வசூல் வேட்டையை லஞ்சத்தை அதிகமாக்குறார். அண்ணா திமுகவில் லஞ்சம் குறைவாக இருந்தது. திமுக வந்த உடனே கண்ணப்பன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள் பூரா மாதம் எனக்கு பல லட்சத்தை நீங்கள் கொடுக்கணும், ஆர்டிஓ கொடுக்கணும், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கொடுக்கணும், பணியிட மாற்றம் செய்யப்பட்டாலும் அவர்களும் அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி லஞ்சத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அளவை நிர்ணயம் பண்ணுறாரு. அந்த நிர்ணயம் பண்ணி சில அதிகாரிகளை நியமனம் பண்ணுறாரு. நீங்கள் தான் அதை வசூல் பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும், இதற்கான ஆட்களை நான் தேர்வு செய்கிறேன், யார்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லுவேன், அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துடணும்னு சொல்லி கண்ணப்பன் சொல்லிடுறாரு. இந்த ஆணையர் என்ன பண்ணுறாருன்னா, ஒன்றும் பேச முடியல. யார்? நடராஜன் ஆணையர் பேச முடியாமல் சிக்கி தவிக்கிறார். இந்த சூழ்நிலையில் பணியிட மாற்றத்திற்கும் பணியிட உயர்வுக்கும் சென்னை இந்த அலுவலகம் எழிலகத்தில் இருக்கப்ப அதில் பல லட்ச ரூபாய் அதிகாரிகள் ரூம்ல இருந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிக்குது. லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆணையர் மாற்றப்படுகிறார். அடுத்தது ஒருத்தர் வரார், புதிய ஆணையர் நிர்மல் ராஜ் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வர்றார். இந்த அதிகாரி வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, இந்த அலுவலகத்தை நல்லா சிறப்பாக செயல்பட வைக்கணும், பொதுமக்களுடைய சேவைகள் சிறப்பாக இருக்கணும், எந்த தடைகளும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து அலுவலகத்தில் வந்து அவர்களுடைய வேலைகளை, வாகன ஓட்டிகளாக இருந்தாலும் சரி, எஃப்சி பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, புதிய வாகனத்தை பதிவு சான்றிதழ் வாங்குறதா இருந்தாலும் சரி, உடனடியாக அந்த வேலை நடக்கணும்னு சொல்லிட்டு துரிதமாக வேலை பார்க்குறாரு.
இவர் என்ன பண்ணுறாருன்னா, பணியிட மாற்றம் வேணும்னா கவுன்சிலிங் முறையில் மாற்றம் செய்கிறார். அது அரசுக்கு பிடிக்கல, பணம் வருமானம் இல்லை. ஆனால் லஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. மாதம் ஆண்டா ஒரு தொகையை வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் வந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர் மாற்றப்படுகிறார். அமைச்சர் போக்குவரத்துறைக்கு சிவசங்கர் வர்றார். சிவசங்கர் வந்தோடனே என்ன பண்ணுறாருன்னா, அதே நிர்ணயம் தான். அதாவது லஞ்சம் அவர் என்ன வாங்கினாரா, கண்ணப்பா என்ன தொகையை நீங்கள் அலுவலகத்திலேருந்து கொடுத்தீங்களோ அதை தான் கொடுக்கணும்னு சொல்லி நிர்ணயம் பண்ணி அதே தான் வசூல் பண்ணுறாங்க. இந்த அதிகாரியும் ஒரு ஆண்டு 1.5 ஆண்டுக்குள்ளே இவரும் வேறு பணிக்கு மாற்றப்படுகிறார். அடுத்த துறைக்கு சண்முக சுந்தரம் வர்றார். சண்முக சுந்தரம் வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, இத்துறைக்கு வந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். ஆம்னி பஸ்ஸு தமிழ்நாட்டினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்கணும், வெளிமாநிலத்தினுடைய எந்த வாகனமாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இதற்கான வரிகளை போடுறாரு. எல்லா ஆம்னி பஸ் உரிமையாளர்களும் எங்களால் முடியாது அப்படி இப்படின்றாங்க. அப்புறம் கடைசியில் வந்து எல்லாமே தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்துடுறாங்க. பர்மிட்லாம் தமிழ்நாடுக்கு பண்ணுறாங்க. ஆன்லைனில் தான் இனிமேல் எல்லா வேலையிலும் நடக்கணும் அப்படிங்கிறார். லைசன்ஸ் ரினியூவலு அல்லது லைசன்ஸ், புதிய லைசன்ஸ் எடுக்கிறவங்க, வாகன பதிவு சான்றிதழ் எதாக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் தான் பண்ணணும் அப்படிங்கிறார். அது ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர்றாரு. செக் போஸ்ட்டில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கிற லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, இது வேண்டாம், செக் போஸ்ட்டே வேண்டாம்னு சொல்லி சிவசங்கர் அது லாரி அசோசியேஷன் ஒரு கூட்டத்தை நடத்தி அவர் சிவசங்கர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து டாக்ஸி அதிகமாகுது, இன்சூரன்ஸ் அதிகமாகுது, செக் போஸ்ட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதனால் செக் போஸ்ட் எடுங்கிறாரு. அதை வாங்கி அப்படியே வச்சுக்கிறாரு அமைச்சர் சிவசங்கரன். இது அப்படியே நடைமுறையில் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, இந்த கொடிநாள் வசூலை வந்து அதிகாரிகள் பூரா டப்பாவில் வாங்கி வாங்கி போடுவாங்க, 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா அப்படின்ட்டு. அதாவது கலெக்டர் ஒரு நிர்ணயம் பண்ணியிருப்பார், மாவட்ட ஆட்சியர் ஒரு நிர்ணயம் பண்ணியிருப்பார். அதாவது தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் இவ்வளோ நீங்கள் வந்து வசூல் பண்ணணும், லட்சக்கணக்கில் கொடிநாள் வசூல் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி. இதை என்ன பண்ணுறாங்கன்னா டப்பாவில் வாங்கி வாங்கி போடுவாங்க. அதை வந்து நம்ம திருமதி ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள்ட்ட நான் தான் பேசுகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடிநாள் வசூலில் டப்பாவில் வாங்கி போடுறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்தால் 50 ரூபா அதிகமாக இருந்தாலும் ஏன் இருக்குன்னு கேட்குறாங்க, கம்மியாக இருந்தாலும் ஏன் இருக்குன்னு கேட்டு அவங்க மேலே ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு லெட்டர் நீ இந்த அதிகமாக இருந்தது கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிருங்கன்னு சொல்கிற போது அப்போ சண்முக சுந்தரம் சார்கிட்ட பேசி சண்முக சுந்தரம் ஐஏஎஸ் அவர்கள், ஆணையர் அவர்கள், இது சரி ரைட்டு நல்ல திட்டம் அப்படின்ட்டு ஆன்லைனில் கொண்டு வர்றாரு.
இவர் அதிகாரிகளுக்கு அமைச்சர்கள்லாம் கட்டுப்பட மாட்டார். அதனால் என்ன பண்ணுறாங்க, இவரையும் தூக்குறாங்க. அடுத்து திரு வராரு, நாகாலாந்துக்காரர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, வந்த வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நவீனமாக்கணும். அதாவது ட்ராக்கை வந்து போட்டு வெளி டாடா நிறுவனம் இந்த மாதிரி பெரிய நிறுவனத்துக்கு கொடுக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறவங்க அங்கே தான் வந்து அதை ஓட்டி பார்த்து பண்ணணும், அவங்க மூலியமாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் எடுத்து அவர் வழியில் போகிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற வட்டார போக்குவரத்து அலுவலகம், பகுதி அலுவலகத்தில் ஆர்டிஓ கிடையாது, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கிடையாது, இவர்கள்லாம் யாருமே இல்லாத பட்சத்தில் இவர் செய்கிற வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டார். 3 மாதம் 4 மாதம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் கிடங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிஓ, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், நேர்முக உதவியாளர்கள் அப்படியே வரிசையாக வராரு. பணியிடம் நிறைய காலி கிடக்குது, அவங்கள அப்படியே கொண்டுட்டு போய் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டில் தமிழ்நாட்டிலே வரலாறுலேயே இது மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் கிடையாது. ஆனால் இவர் மட்டும் பண்ணுறாரு. அவங்களுக்கு தண்ட சம்பளம் மாதிரி வீட்லேயே உட்காந்துட்டு சம்பளமும் கொடுக்குறாரு. வேலையே செய்யலை, அவங்களுக்கு சம்பளம். அரசு பணத்தை இழப்பீடு செய்தார். அதாவது அரசு பணத்தை, நம்மளுடைய வரி பணத்தை தேவையில்லாமல் அதிகாரிகளுக்கு வேலையே கொடுக்காம அந்த சம்பளம் 3 மாதம் 4 மாதம் சம்பளத்தை கொடுக்குறாரு. அதெல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம். அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த துறையை பிடிக்கல அமைச்சருக்கு இவருக்கும் வந்து ஏழாம் பொருத்தங்கிற மாதிரி ஆகி அவர் சொல்கிறது இவரு கேட்க மாட்டார், இவர் சொல்கிறது அவர் கேட்க மாட்டார். இதுக்கு இடையில அவர் போகிற போது ஒரு 30-40 பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போகிறார். ஜேடிசி ஆக்குறாரு, டிடிசி ஜேடிசி ஆக்குறாரு, ஆர்டிஓவை டிடிசி ஆக்கி ஜேடிசி ஆக்கிட்டு போயிடுறாரு. அவர் வேலை முடிஞ்சுது. ஐந்தாவது பெண் அதிகாரி ஒருத்தர் வராங்க. இவங்க வந்ததுலேருந்து ஒரு புதிய திட்டத்தை ஒன்று கொண்டு வந்தாங்க. நல்ல சிறப்பாக பணி செய்தவர்களுக்கு ஒரு பாராட்டு சான்றிதழை கொடுத்தாங்க சென்னை தலைமை அலுவலகத்தில். ஆனால் இந்த அலுவலகத்தினுடைய பெயரை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சாலை போக்குவரத்து இந்த துறையில் இருக்கிறது தான் அந்த பேர், அதுதான் இருக்கும். அந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா, சிறப்பாக பணி செய்த சாலை விபத்துகளை தடுத்த அதிகாரிகளுக்கு யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. ஒரு 10-15 பேருக்கு மட்டும் ஆர்டிஓ, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள், அந்த நேர்முக உதவியாளர், சூப்பரண்டு, இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும் ஒரு சான்றிதழை கொடுத்து முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வருமானத்தை ஈட்டி தரணும், அரசு வருமானத்தை ஈட்டி தரணும், அரசுக்கான தொகையை உயர்த்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு, அதாவது வந்து வாகன தணிக்கையில் இவ்வளோ ஃபைன் அமௌண்ட் வரணும், இவ்வளோ காசு வரணும், அரசுக்கு இவ்வளோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் கான்ஃபரன்ஸில் 3 நாளைக்கு ஒரு தாட்டி, 4 நாளைக்கு ஒரு தாட்டி கான்ஃபரன்ஸில் உட்காந்து உட்காந்து பேச வேண்டியது. ஆம்னி பஸ்ஸு, மினி பஸ்ஸு இதெல்லாம் ஏன் போடலை, என்ன பண்ணலைன்ட்டு இது இப்படியே போயிட்டே இருக்குது. பொதுமக்களை சிரமப்படுத்தக்கூடிய மணிக்கணக்கில் உட்கார வச்சு வேலை பார்க்குற போக்குவரத்து துறையில் பணியிடம் ஏராளமாக காலியாக கிடக்கு. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கிடையாது, ஆர்டிஓ கிடையாது. ஆர்டிஓக்கு ப்ரமோஷன் கொடுத்தீங்க, டிடிசி ப்ரமோஷன் கொடுத்து அதை அப்படியே வந்து பேனலில் இருக்கிறது பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் அவங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கொடுக்கல. நேர்முக உதவியாளர் கிடையாது, சூப்பரண்டு கிடையாது. இப்படி கண்ட ஏகப்பட்ட இடங்கள் காலியாக கிடக்குது. ஏன் இந்த அரசு இதை கண்டுக்கல? பல வழக்குகள் வந்து அரசு வந்து ஏதாவது ஒரு பொதுநல வழக்கோ ஏதோ ஒரு வழக்கு கட்சிக்காரன் போட்டான்னா உடனே அன்னைக்கே வந்து நீதிமன்றம் வந்து எடுத்து உடனடியாக வந்து அவசர வழக்குன்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறாங்க இந்த நீதிமன்றம். ஆனால் வருட கணக்கில் இருக்கிற மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் எடுக்கப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் டெல்லியில் அந்த கோர்ட்டில் இருக்குது. இதுக்காக ஒரு அதிகாரி டிசி அலுவலகத்திலேருந்து டெல்லி போகிறாரு வர்றாரு. ஆனால் இதுவரைக்கும் அவர்களை பணியிடத்திற்கான உத்தரவு நீதிமன்றம் வழங்கவே இல்லை. அதனால் 200க்கும் மேற்பட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் இன்றைக்கி பணியிடம் காலியாக இருக்குது. ஒவ்வொரு அதிகாரியும் இன்சார்ஜாக மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் 2 இடம் 3 இடம் பார்க்குறாங்க. ஒரு அதிகாரி எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் அல்லது மதுரையில் ஒரே எம்இ இன்ஸ்பெக்டர் 3 இடத்துக்கு போய் பார்க்குறாரு. 3 இடத்துல பகுதி அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. மக்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும். இந்த பணிகளை ஒரு அதிகாரி ஒரு ஆஃபீஸில் இருக்கணும். 2 எம்இ இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஒரு ஆர்டிஓ இருப்பாங்க. இப்போ ஆர்டிஓ ஒருத்தரே வந்து பல இடங்களில் அவரே வந்து கிரவுண்ட் ஒர்க்கும் பார்க்குறாரு, டேபிள் ஒர்க்கும் பார்க்குறாரு. இந்த திமுக அரசு ஏன் இந்த மாதிரி வந்து காலி பணியிடங்களை நிரப்பாமல் மக்களை அலகழிச்சு பல கோடி ரூபாய் வருமானத்தை இழப்பீடு செய்துக்கிட்டு இருக்கு? ஒன்றுமே புரியல. லஞ்சம் மட்டும் கரெக்டாக மாதம் கண்டால் ஒரு தொகையை ஆர்டிஓ கொடுக்கணும், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கொடுக்கணும். அது இந்த அமைச்சருக்கு தெரியுமா தெரியாத தெரியல. அமைச்சர் பெயரை சொல்லி அரியலூரில் இருக்கிறவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதற்கு சில மோட்டார் வாகன ஆய்வாளர்களும் அரியலூர்லேயே கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட அந்த மாதம் கண்டா ஒரு தொகை 4 லட்சம் 3 லட்சம் கதறாங்க ஒவ்வொரு ஆர்டிஓவும் எம்பி இன்ஸ்பெக்டரும். பணம் ஏன் வந்து இவ்வளோ காசு வாங்கிட்டு இருக்காங்களே? பணியிடம் உயர்வுனாலும் காசு, பணியிடம் மாற்றம்னாலும் காசு, எல்லாத்துக்கும் லஞ்சம் இந்த துறையில். அப்போ பொதுமக்கள்கிட்ட 500 ரூபா வாங்குறாங்க ஒரு சலானுக்கு, வேற வழியே இல்லை. இந்த எலெக்ஷனுக்குள்ளேயாவது தயவு செய்து இந்த போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் அமைச்சர்கிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான நடவடிக்கையுமே கிடையாது. லஞ்சம்தான் பெருசாக தெரியுதே தவிர இதை அமைச்சர் பேரை சொல்லி வாங்குறதும் இந்த அம்மாவுக்கு தெரியும், யார் கொடுக்குறாங்கன்னு தெரியும். இதில் வந்து பல அதிகாரிகள் மன உளைச்சலோட வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஏன்டா இந்த வேலைக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. அன்பு கூர்ந்தவர்களே, இதை உங்களுக்கு மத்தியில் இந்த செய்தியாக கொண்டு வரோம். இது அமைச்சர் காதுக்கு போகணும், ஆணையர் காதுக்கு போகணும். பல இடங்களில் செக் போஸ்ட்டே கிடையாது, இயங்கலை. இப்போ தேனி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா தேனி மாவட்டம் டவுனுக்குள்ளேயே இப்போ இந்த செக் போஸ்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பாலடைஞ்ச மண்டபம் மாதிரியே கிடக்கு. அதை வந்து போடியோ அல்லது வந்து அந்த கேரளா பார்டருக்கு பக்கத்தில் வச்சா வசூலாகும், ஒரு பணத்தை கொண்டு வரலாம். 3 இடத்துல செக் போஸ்ட் வைக்கலாம். ஆனால் இந்த அரசு செய்யலை. பல அதிகாரிகள் வந்து செக் போஸ்ட்டில் அதிகாரிகளே கிடையாது. ஒசூரில் பார்த்தீங்கன்னா அதிகாரியே கிடையாது, ஒரு செக் போஸ்ட்டில் அதிகாரியே கிடையாது. அது பாகலூர்லேருந்து அதிகாரிகள் போகிறாங்க. அவங்களையும் இப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சி அது என்ன ஆச்சுன்னு தெரில. ஒரு அதிகாரியை பிடிச்சாங்க, 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லிட்டு பிடிச்சாங்க. இந்த பாகலூரில் இருக்கிற அதிகாரிகளும் ஒசூரில் இருக்கிற சூப்பரண்டும் தான் போய் அந்த செக் போஸ்ட்டில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கான நிரந்தரமான ஒரு இடத்த போடுங்க, நிரந்தரமான ஒரு தேர்வு பண்ணுங்க. ஆர்டிஓ ஒரு நிரந்தரமாக போடுங்க, ஒரு பணியிடத்தை இதுதான் உங்களுடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆண்டு 3 ஆண்டு காலம் வேலை பார்க்கட்டும். மோட்டார் வாகன ஆய்வாளர்களை நிரந்தரம் பண்ணுங்க. வழக்குகள் இருக்கிறத உடனடியாக வந்து நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பு இந்த வழக்கு போட்டவர்களுக்கு சாதகமாகவோ அது எப்படி வந்தாலும் சரி தீர்ப்பு முதல்ல வழங்குங்க, இல்லைன்னா புதிய ஆட்களை எடுங்க. அதனால் காலி பணியிடங்களை அரசு நிரப்ப வேண்டும். இப்போ இந்த பேனலில் போட்டிருக்கிற ஜேடிசி, டிடிசி இவங்களுக்கெல்லாம் பணி உயர்வு கொடுக்கணும். மீண்டும் இந்த மக்களை சிரமப்படுத்தாமல் பொதுமக்களுடைய சேவையாக கருதி மக்களுக்கு நல்லது செய்ய போக்குவரத்துறை முன் வரணும். இதற்கு அமைச்சரும் ஆணையரும் முதல்வரும் நடவடிக்கை எடுப்பார்களாம்? பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் அக்னி. இந்த செய்தியை பார்க்கின்ற அனைவரும் மோட்டார் டுடே டிவியின் சார்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், வியூஸ் போடுங்க. உங்கள் பிள்ளை. நன்றி, வணக்கம்.